தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அரசாங்க வேலை வாய்ப்பு தமிழர்களுக்கே என்று சட்டம் போட்ட முதலமைச்சர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். இதே மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தை அதிமுக காரன் நடத்துறான். அவனுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது, பேருக்கு நடத்தலாம். இந்தியா முழுக்க அனைத்து குக்கிராமத்திலும் ஏழை எளியோர் அனைவரும் பயன்பட வேண்டும் என்ற விதத்தில் இந்த செல்போனுக்கு இன்கமிங் கட்டணத்தையும் ஒழித்து அதோடைய கட்டணத்தை குறைத்து போட்டியை ஏற்படுத்தியவர் அண்ணன் ஆ ராசா அவர்கள். தான் ஒரு கட்சிக்காரனுக்கு ஒரு பலன் என்று சொன்னால் தன்னுடைய மந்திரி பதவியே போனாலும் போயிட்டு போகுது என்று எழுதியவர் தான் ராஜா அவர்கள். இன்றைய தினம் இந்த மொழிப்போர் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மொழி என்று சொன்னால் அந்த மொழிக்கு உரிமை கொண்டாட ஒரு இயக்கம் தமிழ்நாட்டிலே இருக்கிறது என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் உண்டு. நம்முடைய அண்ணன் ராமலிங்கம் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் இங்கே பேசுகின்ற போது அழகாக கோடிட்டு காட்டினார்கள். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகுதான், தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வந்த பிறகுதான் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அரசாங்க வேலை வாய்ப்பு தமிழர்களுக்கே என்று சட்டம் போட்ட முதலமைச்சர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். ஏன் இதற்கு முன்னாடி தமிழ்நாட்டினுடைய வேலை வாய்ப்பு தமிழர்களுக்கு இல்லையா என்று நீங்கள் கேட்கலாம். அப்படிதான் இருந்தது. ஆனால் இடையிலே 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சி, ஜெயலலிதா மறைந்து விட்டார், edappadi palanisamy முதலமைச்சர், ஓ பன்னீர்செல்வம் சிறிது காலம் முதலமைச்சர். டெல்லியிலே இருந்து ஒரு சட்டம் வருகிறது, தமிழ்நாட்டினுடைய அரசாங்க தேர்வை வடநாட்டை சேர்ந்தவர்களும் எழுதலாம். என்னென்ன தேர்வு? இங்கு இருக்கக்கூடிய காவல் துணை கண்காணிப்பாளர் தேர்வு, அரசு மருத்துவர் தேர்வு, துணை ஆட்சியர் தேர்வு, அதையும் தாண்டி கிராம நிர்வாக அலுவலர் தேர்வு முதற்கொண்டு இன்னும் சொல்ல போனார் காவலர் தேர்வு, ஆசிரியர் பணி, எந்த பணியாக அரசு பணியாக இருந்தாலும் ஆல் இந்தியா பொது போட்டி, open competition for all India என்று அந்த சட்டம் வந்தபோது அதற்கு பணிந்து கையெழுத்து போட்டார்கள் எடப்பாடியும் ஓ பன்னீர்செல்வமும். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் தளபதி mk stalin அவர்கள் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டினுடைய தேர்வை தமிழ் எழுத படிக்க தெரிஞ்ச தமிழர்களுக்கு என்று உத்தரவு போட்டார். அதை தான் நம்முடைய அண்ணன் ராமலிங்கம் அவர்கள் இங்கே சுட்டிக்காட்டினார்கள். ஆகையால் தான் மொழி என்று சொன்னால் அந்த மொழிக்கு உரிமை உள்ள ஒரு இயக்கம் அது திராவிட முன்னேற்ற கழகம்தான். இதே மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தை அதிமுக காரன் நடத்துறான். அவனுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது, பேருக்கு நடத்தலாம். ஆனால் உரிமை யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான். நான் ஒன்றை மட்டும் சொல்லி நான் விடைபெற இருக்கிறேன். இங்கே நம்முடைய அண்ணன் மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர், மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் ஆ ராசா அவர்கள் இருக்கிறார். இவர் மத்திய இணையமைச்சராக, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார், சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார். இவர் தொலைத்தொடர்புத்துறை அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் தான் ஏழை எளியோரும் செல்போனை பயன்படுத்துகின்ற விதத்தில் அதோடைய கட்டணங்களை குறைத்தார். இங்கே ஏராளமான இளைஞர்கள் இருக்கிறீர்கள், உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாம மறந்து போயிருக்கலாம். 1995 96ஆம் ஆண்டு தான் முதல் முதல்ல செல்போன் வருது. அப்போ செல்போன் வந்த காலத்தில் என்னன்னா, செல்போனை எடுக்கவே பயந்துக்கணும். ஆன் பண்ணிட்டா இன்கம்மிக்கும் காசு, இன்கம்மிக்கும் செல்போன் வந்து அதை ஆன் பண்ணுனா நம்ம பண்ணியிருக்கிற ரீசார்ஜிலிருந்து 20 காசு 1 ரூபா போயிடும். இன்கம்மிக்கும் சார்ஜ் போட்ட காலகட்டம். செல்போனை ஏதோ வசதி படைத்தவர்கள் மட்டும் பயன்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் இந்த செல்போன் உலகம் முழுக்க, இந்தியா முழுக்க அனைத்து குக்கிராமத்திலும் ஏழை எளியோர் அனைவரும் பயன்பட வேண்டும் என்ற விதத்தில் இந்த செல்போனுக்கு இன்கமிங் கட்டணத்தையும் ஒழித்து அதோடைய கட்டணத்தை குறைத்து போட்டியை ஏற்படுத்தியவர் அண்ணன் ஆ. ராசா அவர்கள். இதற்கு ஆதிக்க சக்திகள் இவர் இவ்வளோ பெரிய பொறுப்பிலே இருந்து இந்த சாதாரணவர்களும் பயன்படுத்துகின்ற இந்த செல்போனுக்கு இவ்வளவு சலுகை அளித்திருக்கிறாரே என்று சொல்லி இவர் மீது புனையப்பட்ட பொய் வழக்கு, அந்த ஸ்பெக்ட்ரம் வழக்கிலே இவரை சிறைக்கு தள்ளினார்கள். அதிலே இன்றைய தினம் மீண்டு வந்திருக்கிறார். நான் இவருக்கு விடுதலை வழங்கிய நாள் 2017 டிசம்பர் 21. டெல்லியிலே இருக்கிற நீதிமன்றம், இந்த விசாரணைக்காக அமைக்கப்பட்ட சிறப்பு நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கி அண்ணன் ஆ. ராசா அவர்களை விடுதலை செய்கிறது. அந்த விடுதலை செய்கின்ற போது தான் ஒருத்தர் மட்டும், இவரை எந்த வக்கீலும் வைக்கல, தான் மட்டுமே குற்றவாளி கூண்டிலும் நின்றார், வழக்கறிஞராகவும் நின்றார். தன்னைத்தானே நான் நிரபராதி என்று சொல்லி நிரூபித்து வெளியிலே வந்தார். அது டிசம்பர் 21 அதாவது 2017. அதற்கு 10, நான் இதை எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், அதற்கு ஒரு 10 நாளுக்கு முன்பாக இதே இடத்தில் ஒரு பொதுக்கூட்டம் இங்கு வந்து பேசுகிறார். பேசுகின்ற போது நாங்கள் மேடையிலே அண்ணன் பார் இளங்கோவன் அவர்கள் இருக்கிறார், அக்கா ராணி அக்கா இருக்கிறார்கள். அப்பொழுது பேசுகின்ற போது எல்லாரும் சொன்னாங்க, இன்னும் ஒரு 10 நாளில் அண்ணனுக்கு தீர்ப்பு வரப்போகுது, அந்த தீர்ப்பு அண்ணனுக்கு வெற்றியை தேடித்தரும், சாதகமான தீர்ப்பாக அமையும். இதே நாமக்கல்லில் நாம் ஒரு பாராட்டு கூட்டத்தை அவருக்கு நடத்த வேண்டும் என்று அன்றைய தினம் மேடையிலே பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள். இடையிலே அந்த பாராட்டு கூட்டம் நம்மால் நடத்த முடியாமல் போய்விட்டது. நானும் ஒரு சில நாள் அண்ணனிடத்திலே தேதி கேட்டேன். ஆனால் இடையிலே கொரோனா காலகட்டம், பல்வேறு சூழ்நிலை, அவரால் வர இயலவில்லை. ஆனால் இன்றைய தினம் இது மொழிப்போர் தியாகிக்கான பாராட்டு கூட்டம் மட்டுமில்ல, அண்ணன் ஆ. ராசாக்கு அவர்களுக்கான பாராட்டு விழாவும் கூட்டம் தான் இது.
அவருக்கு நம் நாமக்கல் மாவட்டத்தின் சார்பாக அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் சொல்ற வாழ்த்து லேட்டான வாழ்த்து தான், இருந்தாலும் எங்கள் மாவட்டத்திற்கு சார்பாக இன்றைய தினம் வந்திருக்கின்ற அண்ணன் அவர்களுக்கு உங்கள் அத்தனை பேருடைய கரவொலியின் சார்பாக பாராட்டுகளையும் நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்ததாக ஒரே விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன், சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். அண்ணன் ஆ ராஜாவே அவர்கள், ஏன்னா மொழிப்போர் நான் சொல்ல வேண்டிய சப்ஜெக்ட் இதுக்கு மேலே பேச வேணாம், அது அவர் பேசுவார். இதுக்கு மேலே நான் பேச அவரை வச்சுக்கிட்டு நான் பேசுகிற அளவிற்கு நான் தகுதி உடையவன் அல்ல. ஆனால் அவர் எப்படி கட்சிக்காரர்களுக்கு உதவி செய்வார் என்பதை நான் ஒன்று சொல்லிக்கொள்ள உங்களிடத்தில் சொல்லணும். 2004ஆம் ஆண்டு அவர் கேபினெட் மினிஸ்டராக முதல்ல வரார். அதுக்கு முன்னாடி இணையமைச்சராக இருக்கிறார். கேபினெட் மினிஸ்டராக முதல்ல அமைச்சரவைக்கு வரார். கேபினெட் மினிஸ்டராக வந்து டெல்லியில் சிஜிஓ காம்ப்ளெக்ஸ் அதில் தான் சுற்றுச்சூழல் அமைச்சராக வந்து அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது அதை நான் முழுக்க அதில் விரிவாக போகக்கூடாது, இருந்தாலும் அதை நான் மேலோட்டமாக சொல்லுகிறேன். அப்பொழுது பேராசிரியர், நம் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் பேராசிரியர் அவர்கள் நம் கட்சியை சார்ந்த ஒருவருக்கு ஒரு சிபாரிசு கடிதம் கொடுக்கிறார். இந்திய அரசாங்கத்தில் ஒரு ஆராய்ச்சி நிறுவனத்தில் அவருக்கு ஒரு வேலை வாய்ப்பு வேண்டும் என்று சொல்லி ஒரு சிபாரிசு கடிதத்தை அவரிடத்திலே கொடுத்து, நானும் அது டெல்லிக்கு சென்று அவரிடத்திலே பேராசிரியர் இது கொடுத்திருக்கிறார், நம் இயக்கத்தை சார்ந்தவர், அவருக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னோம். உடனடியாக அந்த ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய தலைவருக்கு DO letter என்று ஒரு நடைமுறை இருக்கிறது. நேர்முக கடிதத்தை துணிச்சலாக எழுதினார். இன்னைக்கெல்லாம் எந்த மந்திரியும் எழுத முடியாது. யாரும், நான் எம்பியே எழுத மாட்டேன், நானே கையெழுத்து போட மாட்டேன். நேர்முக கடிதத்தை அன்னைக்கே எழுதினார், துணிச்சலாக எழுதினார். துணிச்சலாக இந்த மாதிரி இந்த பையன் வந்து ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டான், he is belong to OBC community, you attend the interview in the so and so time, அதனால் இவருக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்தின் தலைவருக்கு எழுதுறார். எழுதி முடித்து அவர் கடிதத்தலமாக கொடுத்து விடுகிறார். அதை நாங்கள் சென்னைக்கு எடுத்துகிட்டு வந்து பேராசிரியர்கிட்ட அதோடைய காப்பியை நகலை கொடுத்தோம். பேராசிரியர் பார்த்து விட்டு அசந்து போய்விட்டார். நான் சும்மா சிபாரிசு பண்ணதான் சொன்னேன், இப்படி நேர்முக கடிதம் எழுதியிருக்கிறாரு, இந்த மாதிரி எழுதக்கூடாது. நான் வந்து மத்திய நான் பாராளுமன்ற உறுப்பினராக பேராசிரியர் இருந்த காலத்தில் அப்போ பிரணாப் முகர்ஜி இணையமைச்சர், இந்த மாதிரிலாம் நானே ஒன்று போய் கேட்டதுக்கு அது நோ நோ இதெல்லாம் நாங்கள் இப்படி லெட்டர் நாங்கள் சிபாரிசு பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டார். ஆனால் இவர் இவ்வளோ துணிச்சலாக கட்சிக்காரனுக்காக எழுதியிருக்கிறாரு என்று வியந்தது மட்டுமல்லாமல் அந்த கடிதத்தை என்னிடத்திலே வாங்கி இது எங்கேயும் யாருக்கிட்டையும் காமித்து விடாது என்று சொல்லி என்னை காரிலே அமர்த்தி கொண்டு போய் கோபாலபுரம் போய் தலைவர் கலைஞரிடத்திலே போய் சொல்லிட்டார். இந்த மாதிரி இந்த ஒரு நிறுவனத்திற்கு இப்படி ஒரு கடிதத்தை இந்த ராஜா அவர்கள் கொடுத்திருக்கிறாரே என்று சொல்லி அந்த நிறுவனத்தை அந்த தலைவரும் உடனே பார்த்து வியந்தார். இப்படிப்பட்ட ஒரு துணிச்சலாக ஒரு மத்திய அமைச்சருக்கு நேர்முக கடிதம் ஒரு தலைவருக்கு எழுதக்கூடிய ஆற்றலும் துணிச்சலும் தான் ஒரு கட்சிக்காரனுக்கு ஒரு பலன் என்று சொன்னால் தன்னுடைய மந்திரி பதவியே போனாலும் போயிட்டு போகுது என்று எழுதியவர் தான் ராஜா அவர்கள்.
அவருக்கு தான் இன்றைய தினம் இந்த கூட்டம் நமக்கு வாய்ப்பளித்திருக்கிறது. உங்களோடு சேர்ந்து அவருடைய பேச்சை கேட்க நானும் ஆர்வமாக இருக்கிறேன். இன்னும் ஒன்னே மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இவ்வளோ கூட்டத்தை பார்த்து 2.5 வருஷம் ஆட்சிக்கு வந்துட்டோம், என்னென்ன செஞ்சிருக்கிறோம்னு. ஏன்னா ராமலிங்கம் என்ன சொல்லுவாருன்னு பார்த்தா அவர் ஒரு சப்ஜெக்டோடு விட்டுட்டு போயிட்டார். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் நம் நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த நாமக்கல் நகராட்சியில் மட்டும் ஏறத்தாழ 100 கிலோமீட்டருக்கு சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. பாதாள சாக்கடை திட்டம், இந்த நாமக்கல் நகராட்சிக்கு புதிய பேருந்து நிலையம், வரலாற்று சிறப்புமிக்க சாதனையாக 190 கோடியில் நாமக்கலுக்கு புறவழிச்சாலை. இதெல்லாம் இல்லாமல் நாமக்கல் மாவட்டத்திற்கு 90 கோடியில் குஜராத் அமுல் மாடலில் மிகப்பெரிய பால் பண்ணை, ராசிபுரத்தில் மிகப்பெரிய மாவட்ட தலைமை மருத்துவமனை, 850 கோடி ரூபாயில் மிகப்பெரிய குடிநீர் திட்டம் ராசிபுரத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. விரைவில் சேந்தமங்கலத்துக்கும் எருமப்பட்டிக்கும் 650 கோடி குடிநீர் திட்டம். இது எல்லாம் இல்லாமல் விரைவில் இந்த நகராட்சி மாநகராட்சியாகவும் தரம் உயரும் என்று இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அண்ணன் ராஜா அவர்களை உங்கள் அனைவரும் சார்பாக, மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.